ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. நாள்தோறும் உலக நன்மைக்காகவும் உலக உயிர்கள் என்றும் பூரண ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காக நம் அருட்பெருஞ்சோதி வள்ளலார் சத்திய ஞான சபை திருமாளிகை நஞ்சை ஊத்துக்குளி அழகர் நகர் ஈரோடு சபையில் காலை வழிபாடு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. உலகம் தலைக்க வந்துதித்த உருவே வருக. ஓதாதே ஒற்ற கலைகள் அனைத்தினையும் முனந்தோய் வருக. ஒன்றிரண்டற்றிகழும் பரமானந்த இயல்பே வருக. இம்பர்த்தமை இரவாத கதியில் ஏற்றுகின்ற இறையே வருக. என் போல்வார் கலகம் தவிர்த்து கதியளிக்கும் கண்ணே வருக. கண் நிறைந்த களிப்பே களிப்பிலூறுகின்ற கனிவே வருக. கலை மதித்தோய் வலகம் செறித்து வடற்பதியின் வாழ்வே வருக. ராமலிங்க வள்ளலெனுமோர் மாணிக்கமணியே வருக வருகவே. எல்லாம் செயல் கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. திருவிளங்க சிவயோக சித்தி எல்லாம் விளங்க சிவஞான நிலை விளங்க சிவா அனுபவம் விளங்க தெருவிளங்க திருத்தில்லை திருச்சிற்றம்பலத்தே திருக்கூத்து விளங்க ஒளி சிறந்த திருவிளக்கே. ஒரு விளங்க உயிர் விளங்க உணர்ச்சி அது விளங்க உலகமெல்லாம் விளங்க அருள் உதவு பெரும் தாயாம். மருள் விளங்க குழல் வள்ளி மகிழ்ந்தொரு பால் விளங்க வயங்கு மணி பொது விளங்க வளர்த்த சிவகொழுந்தே. அன்பெனும் பிடியுள்ளகப்படும் மலையே அன்பெனும் குடில் புகு அரசே அன்பெனும் வளைக்குட்படு பரம்பொருளே அன்பெனும் கரத்த மரமுதே அன்பெனும் கடத்துள் அடங்கிடும் கடலே அன்பெனும் உயிரொளி அறிவே அன்பெனும் மனு உள் அமைந்த பேரொளியே அன்புருவாம் பரசிவமே. திருநிலைத்த நல்லருளோடும் அன்போடும் சிறப்போடும் செழித்தோங்க குரு நிலைத்தவன் மகிழ்ந்தொரு வாழ்வுற உவந்து நின்றருள் செய்வாய். இருநிலைத்தவர் இன்புறு திருவருளியலோடு மன்றில் குரு நிலைத்த சத்குரு என்னும் இறைவானின் குறை கழற்பதம் போற்றி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஜோதி கொடியே ஆனந்த சுரூப கொடியே ஜோதியொரு பாதி கொடியே ஜோதி வலபாகக் கொடியே என ஈன்ற ஆதி கொடியே உலகம் கட்டியாலும் கொடியே சன்மார்க்க நீதி கொடியே சிவகாமணி மலக்கொடியே அருளுகவே. பொருணர் கொடியே மாற்றுயர்ந்த பொன்னங்கொடியே போதாத வருணக் கொடியே எல்லாம் செய்வல்லார் இடர் சேர்மணிக் கொடியே தருணக் கொடியே என் தனை தாங்கி ஓங்கும் தனிக் கொடியே கருணைக் கொடியே ஞான சிவகாம கொடியே அருளுகவே. நீட்டுக் கொடியே சன்மார்க்க நீதிக் கொடியே சிவகீதப் பாட்டுக் கொடியே இறை வளர்ப்பாகக் கொடியே பரநாத நாட்டுக் கொடியே என ஈன்ற ஞானக் கொடியே என் உறவாம் கூட்டுக் கொடியே சிவகாம கொடியே அடியேற் கருளுகவே. மாலா கொடியன் குற்றமெல்லாம் மன்னித்தருளி மரணம் என்னும் சாலக் கொடியை ஒடித்தெனக்குள் சார்ந்து விளங்கும் தவக்கொடியே காலக்கருவை கடந்து ஒளிர்வான் கருவும் கடந்து வயங்குகின்ற கோலக் கொடியே சிவஞான கொடியே அடியேற் கருளுகவே. நாடா கொடி மனம் அடக்கி நல்ல மனதை கனிவித்து பாடா பிழையை பொறுத்து எனக்கு பதம் ஈன்று ஆன்ற பதிக்கொடியே தேடா கரும சித்தி எல்லாம் திகழ தயவால் தெரிவித்து கோடா கொடியே சிவதருமக் கொடியே அடியேற் கருளுகவே. மனங்கொள் கொடி பூ முதல் நான்கு வகை பூ வடிவுள் வயங்குகின்ற வனங்கொள் கொடியே ஐம்பூவும் மழிய மலர்ந்து வான்கொடியே கனங்கொள் யோக சித்தியெல்லாம் காட்டும் கொடியே கலங்காத குணங்கொள் கொடியே சிவயோகக் கொடியே அடியேற் கருளுகவே. புலங்கொள் கொடிய மனம் போன போக்கில் போகாது என்னை விட்டு நலங்கொள் கருணை சன்மார்க்க நாட்டில் விடுத்த நற்கொடியே வலங்கொள் ஞான சித்தியெல்லாம் வயங்கு விளங்கு மணிமன்றில் குலங்கொள் கொடியே மெஞ்ஞான கொடியே அடியேற் கருளுகவே. வெறிக்கும் சமய குழியில் விழவிரைந்தேன் தன்னை விழாத வகை மறிக்கும் ஒரு பேரறிவளித்த வல்லற் கொடியே மனக்கொடியை செரிக்கும் பெரியர் உளந்தோங்கும் தெய்வக் கொடியே சிவஞானம் குறிக்கும் கொடியே ஆனந்தக் கொடியே அடியேற் கருளுகவே. தடுத்தல் அரிய பயம் கவலை எல்லாம் தவிர்த்து கருத்துள்ளே அடுத்த கொடியே அருளமுதம் அளித்து என் தனை மெய் கரத்தால் எடுத்த கொடியே சித்தியெல்லாம் இந்தா மகனே என்று எனக்கே கொடுத்த கொடியே ஆனந்தக் கொடியே அடியேற் கருளுகவே. ஏட்டை தவிர்த்து என் எண்ணமெல்லாம் எய்து ஒளிந்து யான் வனைந்து பாட்டை புனைந்து பரிசளித்த பரமஞான பதிக்கொடியே தேட்டை தனி பேர் செங்கோல் செலுத்தும் சொத்த சன்மார்க்க கோட்டை கொடியே ஆனந்த கொடியே அடியேற் கருளுகவே. அரட்பெருஞ்சோதி அரட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அரட்பெருஞ்சோதி.
பொழுது விடிந்ததென் உள்ளமென் கமலம் பூத்தது பொன்னொளி பொங்கியதெங்கும் தொழுது நிற்கின்றனன் செய்பணியெல்லாம் சொல்லுதல் வேண்டும் வல்ல சத்குருவே முழுதுமானான் என்னாகம வேத முறைகள் எல்லாம் மொழிகின்ற முன்னவனே எழுதுதல் சீரருட்பெருஞ்சோதி என் தந்தையே பள்ளி எழுந்தருள்வாயே. தொற்குணமாயை போய்த் தொலைந்தது ஞானம் தோன்றிட பொன்னொளி தோற்றிய கதிர்தான் சிற்குணவரை மிசை உதயஞ் செய்ததும சித்திகள் அடிபணி செய்திட சூழ்ந்த நற்குண சன்மார்க்க சங்கத்தவரெல்லாம் நன்னினர் தோத்திரம் பண்ணி நிற்கின்றார். ஏற்குண வெளித்த என் அருட்பெருஞ்சோதி என் அம்மையே பள்ளி எழுந்தருள்வாயே. நிலந்தெளிந்தது கனமலிங்கின கவன நீடொளி தோன்றிற்று கோடொளிக்கின்ற அளந்தது தாமரையான வம்மிருள் போய் அழிந்தது கழிந்தது மாயையால் இரவு புலர்ந்தது தொண்டரோடண்டரும் கூடி போற்றியோ சிவ சிவ போற்றி என்கின்றார். இளங்குரு வலித்த என் அருட்பெருஞ்சோதி என் குருவே பள்ளி எழுந்தருள்வாயே. கல்லாய மனங்களும் கரைய பொன்னொழி தான் கண்டது கங்குலும் விண்டது தொண்டர் பல்லாரும் எய்தினர் பாடி நின்றாடி பரவி நிற்கின்றார் அன்பு விரவி நிற்கின்றார். நல்லார் மெய்ஞானிகள் யோகிகள் நன்னினர் சூழ்ந்தனர் புண்ணிய நிதியே எல்லாம் செய்வல்ல என் அருட்பெருஞ்சோதி என் தெய்வமே பள்ளி எழுந்தருள்வாயே. கல்லாய மனங்களும் பொன்மாலை இரவெல்லாம் புலர்ந்தது ஞான பொறுப்பின் மேற்பொற்கதிர் பொலிந்தது புலவோர் சென்மாலை தொடுத்தனதர் துதித்து நிற்கின்றார். சொத்த சன்மார்க்க சங்கத்தவரெல்லாம் மண்மாலை மாயையால் வந்து சூழ்கின்றனர் வானவர் நெருங்கினர் வாழி என்கின்றார். என் மாலை அணிந்த என் அருட்பெருஞ்சோதி என் பதியே பள்ளி எழுந்தருள்வாயே. ஒருமையின் உலகெல்லாம் ஓங்குக எனவே ஊதின சின்னங்கள் ஊதின சங்கம் பெருமை கொள் சமரச சுத்த சன்மார்க்க பெரும்புகழ் பேசினர் பெரியவர் சூழ்ந்தார். அருமையும் எளிமையும் ஆகி அன்றாகி அம்பலத்தே சித்தியாடல் செய்பதியே.
இருமையும் அழித்த என் அருட்பெருஞ்சோதி என் அரைசே பள்ளி எழுந்தருள்வாயே. சினைப்பள்ளித் தாமங்கள் கொணர்ந்தனரடியார் சிவசிவ போற்றி என்றுவகை கொள்கின்றார். நினைப்பள்ளி உள்ளத்தெல்லார முதலிக்கும் நேரமிந்நேரமென்றறியார் புகன்றார். முனைப்பள்ளி பயிற்றென்றனைப் பள்ளி பயிற்று முழுதுமானார் வித்துடன் பழுதெல்லாம் தவிர்த்தே. எனைப் பள்ளி எழுப்பிய அருட்பெருஞ்சோதி என் அப்பனே பள்ளி எழுந்தருள்வாயே. மதம் பிடித்தவரெல்லாம் வாய்ப்பிடிப்புண்டு வந்து நிற்கின்றனன் வாய் திறப்பிப்பான். கதம் பிடித்தவரெல்லாம் கடும்பிணியாலே கலங்கினர் சூழ்ந்தனர் உளமுறுகின்றார். பதம் பிடித்தவரெல்லாம் அம்பலப்பாட்டே பாடினர் ஆடினர் பரவி நிற்கின்றார். இதம் பிடித்தெனையாண்ட அருட்பெருஞ்சோதி என் அன்னையே பள்ளி எழுந்தருள்வாயே. மருளொடு மாயை போய் தொலைந்தது ஞானம் வாய் மூடிக்கொண்டன மலர்ந்தது கமலம். அருளொளி விளங்கியதோர் திருச்சபையும் அலங்கரிக்கின்றனர் துலங்கி வீற்றிருக்க தெருளொடு பொருளும் மென்மேல் எனக்களித்து சித்தெல்லாம் செய்திட திருவருள் புரிந்தே இருளறுத்தெனையாண்ட அருட்பெருஞ்சோதி என் வள்ளலே பள்ளி எழுந்தருள்வாயே. அலங்கரிக்கின்றோமோர் திருச்சபையதிலே அமர்ந்தருட்ஜோதி கொண்டடி சிறியோமை வலம் பெற இரவாத வாழ்வில்லை திடவே வாழ்த்தி நிற்கின்றோம் முன்னர் வணங்கி நிற்கின்றோம். திருளல் விலகிய திருளெல்லாம் விடிந்தது தருணம் விரைந்த மக்கருளுதல் வேண்டும் இத்தருணம். இலங்கு நற்றருணமென் அருட்பெருஞ்சோதி எம் தந்தையே பள்ளி எழுந்தருள்வாயே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. பிரபஞ்ச வெற்றி அருட்பெருஞ்சோதி ஆனேன் என்றறையப்பா முரசு அருளாட்சி பெற்றேன் என்றறையப்பா முரசு மருட்சார்பு தீந்தேன் என்றறையப்பா முரசு மரணம் தவிந்தேன் என்றறையப்பா முரசு. நிதியே என் உள்ள நிறைவே பொதுவில் நிறைந்த சிவபதியே அருட்பெருஞ்சோதியனே அம்பலம் விளங்கும் கதியே என் கண்ணும் கருத்தும் கழிக்க கலந்து கொண்ட மதியே அங்கமலையே நின் பேரருள் வாழியவே. வாழியனை தூக்கி வைத்த கரத்தலங்கள் வாழியெல்லாம் வல்லமணி மன்றம் வாழி நடம் வாலியருட்ஜோதி வாழி நடராயன் வாழி சிவஞான வழி வாழி என்னாந்தவன் வாழி என் கோணருள் வாய்மை என்றும் வாழி என் மாண்புகழ் வாழி என் நாதன் மலர்பதங்கள் வாழிமை சுத்த சன்மார்க்க பெருநெறி மாண்பு கொண்டு வாழி எவ்வையமும் வானமும் மற்றவும் வாழியவே. வாழி எவ்வையமும் வானமும் மற்றவும் வாழியவே.
ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம் வாம ஜோதி சொம்ம ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி மாக ஜோதி யோக ஜோதி வாத ஜோதி நாத ஜோதி ஏம ஜோதி வியோம ஜோதி ஏறு ஜோதி வீறு ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஆதி நீதி வேதனே ஆடல் நீடு பாதனே பாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே. ஆதி நீதி வேதனே ஆடல் நீடு பாதனே பாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே. ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம். அரட்பெருஞ்சோதி அரட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அரட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக. Please kindly like, share, subscribe our channel, dear all. நன்றி.